Cuddalore மாவட்டம் புவனகிரி அருகே தலைக்குளம் கிராமத்தில் புகழ்பெற்ற எண்பத்தொன்று அடி வெட்காளியம்மன் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. முன்னதாக பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் யாகசாலையில் வைத்து கணபதி ஹோமத்துடன் துவங்கிய யாகசாலையில் நான்கு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் முழங்க மேல தாளங்களோடு யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்டு புனித நீர் ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டது. வெட்காளியம்மன் ஆலயத்தில் அமைந்துள்ள ராஜகோபுரம் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களின் கோபுரங்களின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்றது. புகழ்பெற்ற வெட்காளியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவைக் காண பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஒன்று திரண்டு கும்பாபிஷேக விழாவை கண்டு களித்தனர். மேலும் கோவில் பூசாரி தனது உடம்பு முழுவதும் அலகு குத்திக் கொண்டு அந்தரத்தில் தொங்கியவாறு எண்பத்தொன்று அடி வெட்காளியம்மன் சிலைக்கு மேலே சென்று புனித நீர் ஊற்றி அபிஷேகம் செய்தார். இதனை பார்த்து பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் ஓம் சக்தி பராசக்தி ஜெய் காளி என்ற பக்தி முழக்கத்தோடு வழிபட்டனர்.